அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களுடன் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை Goldpricetamil சேனலில் பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே இன்னைக்கு அதிரடியாக கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 167ஆம், 10 கிராம் 1670ஆம், ஒரு கிலோ 1,67,000 இன்னைக்கு 2000 விலை ஏற்றத்தில் காணப்படுது. 24 கிராம் தங்கத்தோட விலை 12,448ஆம், சவரன் விலை 99,584ஆகும், 100 கிராம் 12,44,800 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. சவரனுக்கு 960 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலை. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,410ஆகும், சவரன் விலை 91,280ஆகும், 100 கிராம் 11,41,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னைக்கு இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையானது 880 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் 8 கிராம் மேற்கொண்டு 92,000லேருந்து ஒரு 88,000 89,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80%.